கடந்த தேர்தலுக்கு முந்தின சில மாதங்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 120 அதிகாரப்பூர்வ கணக்குகள் வந்து எடுத்துட்டாங்க. மெட்டால இருந்து இன்ஸ்டாகிராம், இப்ப மெட்டா, முன்னாடி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அப்புறம் வந்து வலையொலிகள் வந்து ஒரு 40க்கும் மேற்பட்ட வலையொலிகள் வந்து தடை செஞ்சாங்க. அதெல்லாமே மீட்டுட்டோம். இப்ப இந்த தேர்தலுக்கு பெரும் தலைவலியா இருக்கிறது வந்து நம்மளோட எழுச்சியோட கணக்கு தான். 9 கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கு. தம்பி இடும்பாவனம் கார்த்தியோட கணக்குகள் 9 கணக்குகள்லயும் வந்து எங்கெங்கிருந்தோ ஆரம்பிப்போம், வேற வேற நாடுகள்ல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் ப்ளூடிக் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தம்பியோட குரல் வந்து இன்ஸ்டாகிராம் வலையொலியில வந்து வலையொலிகளையோ எதுலயோ ஒண்ணு ஒலிக்கவே கூடாது அப்படின்ற ஒரு உறுதியோட இருக்காங்க. இந்த 9வது கணக்கு வந்து நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், அவங்க கையில கொடுக்கல இன்னும். ஏன்னா அவன் படம் போட்டாவோ இல்ல இடும்பாவனம் அப்படின்ற பெயர் போட்டாவோ அந்த கணக்கு வந்து போயிருது. இது ஒரு வேற ஏதாவது பேர் வச்சுக்கலாம், கார்த்தி எஃப்சின்னு கொடு, அபிஷியல்னு கொடு, ஏதோ ஒண்ணு கொடு, வேற ஏதாவது ஒண்ணு கணக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா அதை கேட்க மாட்டேன். நான் அதே அடையாளத்தோட என்னோட ஊரோட அடையாளத்தோடையும் கார்த்தின்னு சொன்னாதான் எனக்கு தெரியும், அதே அடையாளத்தோட தான் பயணிப்பேன் அப்படின்றதுனால அந்த கணக்கு வந்து கையிலேயே நான் கொடுக்காம வச்சிருக்கேன். என்கிட்ட தான் அந்த கணக்கு இருக்கு. நாங்க தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கோம் ஐடி விங்ல இருந்து. இவ்வளவு பெரிய ஒரு இக்கட்டான அன்னைக்கு வந்து அந்த 9வது கணக்கு தொடங்குறோம், இன்ஸ்டாகிராம்ல அது போயிடுது. ஆனா தம்பியோட அந்த வலையொலியில இது மக்களரங்கம்ல பேசின அந்த ஒரு நிகழ்வோட அந்த வீடியோ மட்டும் 10 மில்லியன் வியூஸ் போயிருக்கு ஒரு நாள்ல. அவன் இன்ஸ்டாகிராம்ல இல்ல, அவன் பிரசன்ஸே இல்ல, வெறும் ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் தான் எழுதிட்டு இருக்கான், அவன் பிரசன்ஸே இல்ல. ஆனா 10 மில்லியன் வியூஸ் வந்து போற அளவுக்கு அவனோட வலையொலியில இருக்கிற கருத்தையும் அவன் பேசின கருத்தையும் இணைச்சு இணைச்சு ஃபேக்ட் செக், இந்த ஃபேக்ட் செக், அந்த ஃபேக்ட் செக், அத்தனை ஐடிக்கள், அவ்வளோ வீடியோ எடிட்ஸ், இத்தனை எது ட்ரெண்ட் ஆகுதுன்றது எல்லாருக்கும் முன்னாடி நமக்கு தான் தெரியுது. அந்த ட்ரெண்டிங் கண்டென்ட்டோட ஒரு வீடியோ எடிட் பண்றதாகட்டும், இல்ல அண்ணன் வந்து 10 வருடத்துக்கு முன்னாடி அந்த கருத்தை வந்து குறிப்பிட்டு பேசியிருப்பாரு, அதை வந்து இணைச்சு இப்ப நடக்கிற நிகழ்வுகளோட அதை இணைச்சு போடுற அந்த எடிட்ஸ் ஆகட்டும், எங்க இருக்கு உங்க டேட்டா பேஸ்? எதிர்கட்சிக்காரனுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கிறது இந்த டேட்டா பேஸ் தான். எங்க இருக்கு உங்க டேட்டா பேஸ்? எங்க டேட்டா பேஸ் எல்லாமே முன்னாடியே இருக்கு.